என் அன்பு பிள்ளையே, உனது கோரிக்கைகளை எனது செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். உனக்காகவே அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும் குழந்தையே. அகங்காரம், அகந்தை இவைகளை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு உன்னால் அனைத்தையும் செய்ய முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரமில்லை குழந்தையே. அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறொருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றித் தருவேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் விலகும். வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அத்தனையும் என் பரிபூரண ஆசிர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். கஷ்டப்படுகின்றேன், என்னிடம் இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு. நான் இருக்கும்போது கடுகளவும் கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நலமாக இருக்கின்றேன், முடிந்ததை செய்கின்றேன், முயற்சிக்கின்றேன், தருகின்றேன் என்று இப்படி சொல்ல பழகிக்கொள். என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன் நிழலாக என்று உனக்காக நீ செல்லுமிடமெல்லாம் உன்னை கேலியாக பேசுகின்றார்கள். உனக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நொடியில் மாற்றிக் காட்டுவேன். மதிப்பில்லாத இடத்தில் மௌனமாக இரு. காலப்போக்கில் உனது மௌனம் உனக்கான மதிப்பை தேடித்தரும். கலங்காதே. தன் சிறகுகள் காயப்பட்டு தரையில் விழும் பறவை மீண்டும் மீண்டும் பறக்கும் முயற்சியை கைவிடாது. அதற்கு காரணம் பறப்பது தான் அதன் இயல்பு. அதே போல ஒவ்வொரு முறையும் வாழ்க்கை உன்னை தரையில் வீசும்போது உன்னை தூக்கிக் கொண்டு மீண்டும் வானத்தில் உயரத் தயாராகு. உன் இயல்பும் பறப்பது தான் குழந்தையே. ஏனென்றால் நான் உன் சிறகுகளுக்கு கீழே உள்ள காற்று என்பதை மறந்து போகாதே. கடின உழைப்பின் மூலம் பெறப்படும் பொருளே என்றென்றும் நிலைத்து நிற்கும். உன் தொழில் சரியான முறையில் அமையும் நேரம் வந்துவிட்டது. நீ கேட்டதை நானும் கொடுப்பதற்கு இதுவே சரியான நேரம். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் மாறப்போகின்றது. என்னை தொடர்ந்து பூஜித்துக் கொண்டே இரு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது குழந்தையே. நீ எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு.
போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில் தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் தைரியமாக அதை எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கான தீர்வை தேடு. பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவது தான் இலக்கை அடைய மூலக்காரணமாகின்றது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை துவங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. இப்பிறப்பிலும் இனி வரப்போகும் பிறப்புகளிலும் உனக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்க முடியாது. நான் அதை பார்த்துக் கொள்கின்றேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றிக் கொள்வேன். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீயே என்னை வெறுத்து சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் நான் சுற்றி இருப்பேன் தங்கமே. நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் தங்கமே? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். கலங்காதே. உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. நீ யாரிடமும் சண்டையிட வேண்டாம் தங்கமே. சற்று பொறுமையாக இரு. உனக்கான நேரம் கூடிய விரைவில் வரும். உன் சார்பாக அவர்களுக்கு நான் பதில் கூறுவேன். நீ அவர்களிடம் எதுவுமே பேச வேண்டாம். எந்த நொடியிலும் வாழ்க்கை நிலை மாறும். அதனால் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடாதே. கவலையை விடு. காலம் உன்னை மகிழ்விக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் துயர்களை துடைக்க நான் இருக்கும் போது எதற்காக கலங்கி நிற்கின்றாய் குழந்தையே? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக இரு குழந்தையே. மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வுதான். ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வறுமை எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இருந்தால் மட்டும் புன்னகைப்பதில் இல்லை வாழ்க்கை. இல்லாத போதும் புன்னகைப்பதே வாழ்க்கை.
வாழ்க்கை எப்போது எப்படி மாறும் என இங்கு யாருக்குமே தெரியாது குழந்தையே. அன்பு குழந்தையே, காயப்பட்டு கற்கும் பாடங்களே காலம் முழுக்க உன் நினைவில் இருக்கும், உறுதியையும் கொடுக்கும். கலங்காதே. இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை, இல்லாததை தேடித்தான் பயணிக்கின்றனர். இருப்பதோடு வாழ். உனக்கு வரவேண்டியது உன்னை வந்தடைந்தே தீரும். இழந்ததை விட்டுவிடு. மிச்சம் என்ன இருக்கின்றது என்பதை பார். அதிலிருந்து தொடங்கு. இன்னும் இருக்கின்றது வாழ்க்கை நீ வாழ்வதற்கு. வலிக்கும் இதயமும் வடிக்கும் கண்ணீரும் ஓர் நாள் நிச்சயமாக மாறும். உழைக்கும் எண்ணமும் உயர்ந்த நோக்கமும் இருந்தால் என் தங்கமே, பச்சோந்தி கூட தோற்றுப்போகும். போட்டி வைத்தால் புயல் வேக குணவேடம் போடும் முகமூடி மனிதர்களிடம் உடைக்கும் வரை உறுதியாகவே இருக்கும். மனதும் சரி, மண்பானையும் சரி, அமைதியாக இருப்பது மிக மிக கடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க நீ பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். பயம் நிறைந்த எண்ணங்கள் உன் எதிர்காலத்தை முடக்கிவிடும். பயமற்ற எண்ணங்கள் தான் உன்னை தொடர்ந்து செயல்பட வைக்கும். உறவுகள் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து விடுவதையும் நிர்ணயிப்பது உன் நல்ல குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம் மட்டும்தான். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகின்றது. நிச்சயம் வரும் நல்ல நேரம். நீ படும் சிரமங்கள் யாவும் சீக்கிரத்திலேயே மாறும். என்றும் மறக்கக்கூடாத இரண்டு விஷயங்கள். மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது, மற்றவர் சிரிக்கும்படி வாழக்கூடாது. வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது குழந்தையே. விரும்பித் தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. நடு வழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் இவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை குழந்தையே. உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் வரை உன்னை எந்த கெட்டதும் நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்வேன். உன் நம்பிக்கைக்கு நான் தரும் பரிசு இதுதான். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை சோகப்படுத்த இல்லை. இதை நினைவில் கொள். என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். எதற்குமே கலங்காதே. உன் saiappa நான் உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உனக்கு உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். தனிமை வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகின்றது. யாரும் இல்லாமல் வாழ முடியும் என்று உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு.
தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றான் என்று நம்பிக்கையாக இரு. முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது தைரியமாக எழுந்து நில். எதிரியும் சிலிர்த்து போவான். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண் கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்வேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது தங்கமே. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். இன்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணே, உனக்கு நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் வரம் இறைவனுக்கு கூட கிடைக்கவில்லை. ஆகையால் நடப்பது அனைத்தும் நன்மை என்று மனதில் வைத்து உன் கவலைக்கு ஒரு தீர்வை கட்டு. சற்று சிந்தி, அனைத்தும் மாறும். இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பேன். உன் தேவையறிந்து உனக்கானது அனைத்தும் தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். உனக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முகத்தை கழுவிவிட்டு அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை கூறு. என் சச்சரிதத்தை படி. உனக்கான விடை நிச்சயமாக கிடைக்கும். உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் நான் உனக்கு தருவேன். வீண் சந்தேகம் எதற்கு குழந்தையே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த மனக்குழப்பம்? உன் மனதில் இந்த துவாரகா மாகியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். நிச்சயம் உனக்கான நல்ல நேரம் வரும். நீ படும் சிரமங்கள் யாவும் விரைவில் மாறும். உன்னை அனைவரும் புரிந்து கொள்வார்கள். காத்திரு. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றே அர்த்தம். எளிமையான வாழ்க்கைத்தான் ஒருவரை வலிமையாக வாழ வைக்கும். நன்றாக பேசிக்கொண்டே இருப்பது மட்டும் திறமையல்ல. சில நேரங்களில் பேசாமல் இருப்பதும் திறமைத்தான் குழந்தையே. அடுத்தவன் தவறாக நினைப்பான் என்று பயந்து வாழ்ந்து விடாதே. உன்னை தவறாக நினைக்க அவன் அவ்வளவு பெரிய உத்தமன் இல்லை என்று தன்னம்பிக்கையோடு உன் மனதிற்கு ஏற்றவாறு வாழ்ந்துவிடு. வாழ்வில் குறுக்கிடும் கஷ்டத்தை எண்ணி கலங்க வேண்டாம். சகிப்புத்தன்மையுடன் பொறுத்துக்கொள். அமைதியாக கடமையில் ஈடுபடு. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் பல வலிகள் நீங்கி என் மீதான நம்பிக்கை பூக்கத் தொடங்கிவிடும். வாழ்க்கை சுபிக்ஷமாகும். வாழ்க்கையில் சந்தோஷங்கள், கஷ்டங்கள் வருவது இயல்பு. அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றது என்றால் நீ சரியான பாதையில் தான் பயணிக்கின்றாய் என்று அர்த்தம். என் வார்த்தைகளும் என் உதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும். அனைத்தையும் கடக்க மன உறுதியை கொடுக்கும். என் ஆசிர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு அருள்வேன். யாரிடமும் எதையும் கேட்காதே, என்னிடம் மட்டும் கேள். உனக்கு எது செய்ய வேண்டுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன் தங்கமே. நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. என்னை சரணடைந்திருக்கின்றாய். உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நடக்கட்டும். நம்புகின்றோம் என்பது மனிதர்களின் வாக்கு. நம்பினால் நடக்கும் என்பது இந்த சாயியின் வாக்கு. உன் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை நான் தடுத்து நிறுத்துவேன். அவமானப்படும் போது கவலைப்படாதே. வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு உயர்த்துவேன். உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு குழந்தையே. இழந்ததை நினைத்து வருந்தாதே. என் மீது முழு நம்பிக்கை இருக்கும் போது நீ எதை இழந்தாலும் அதை வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். நினைத்தபடி வாழ்வதை விட நிம்மதியாக வாழ்வதே சிறந்த வாழ்வு. உன் பிரச்சனைகளை எல்லாம் என்னால் உடனே தீர்க்க முடியும். ஆனால் இதை செய்தால் நம்பிக்கை, பொறுமை எனும் பாடம் எப்படி கைவரும்? என் குழந்தைகளுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருக்க வேண்டும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறது. கவலைப்படாதே. எந்த துன்பம் வந்த போதும் என்னை நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரி. நல்ல மாற்றத்தை நீ உணர்வாய். வழியே இல்லை என நீ தடுமாறும் இடத்தில் கூட உனக்காக நான் ஒரு வழியை உண்டாக்குவேன். நீ யார் மீது அன்பு செலுத்தினாலும் உனக்கு கிடைப்பது மனவலி மட்டுமே. எனக்கு தெரியும் தங்கமே, நான் உன்னோடு இருக்கின்றேன். விதையும் வினையும் ஒன்றே. இறுதியில் பலனை கொடுத்தே தீரும். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலம் இல்லை. காலத்தின் கையில் தான் நீ இருக்கின்றாய். உனக்கு உதவுவது எல்லாம் இறைவனுக்கு கஷ்டமான காரியம் அல்ல. நீ அவனை முழுமையாக நம்புவதே உனக்கு கஷ்டமான காரியமாக இருக்கின்றது. சந்தேகம் வேண்டாம். சத்தியமாக சொல்கின்றேன். என் பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி நான் வாழ வைப்பேன். என் வைரமே, நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன் கண்ணீர், துக்கம் எல்லாம் முடிந்தது. இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன்.
தைரியமாக நம்பிக்கையோடு நட. வெற்றி உனதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.